சீனாவைச் சேர்ந்த மருத்துவர் ஒருவர் உலகின் முதல் gene மாற்றப்பட்ட குழந்தையை உருவாக்கியிருப்பதாக கூறியுள்ளார். மார்வல் பட ரசிகர்களுக்கு கண்டிப்பாக எக்ஸ்மேன் படங்களை தெரிந்திருக்கும். அதில் வரும் மனிதர்கள் எல்லோரும் மரபணு மாற்றப்பட்டு உருவாக்கப்பட்டு இருப்பார்கள். மியூட்டன்ட் என அழைக்கப்படும் இவர்களுக்கு மரபணு மாற்றப்பட்ட காரணத்தினால் நிறைய விசித்திர சக்திகள் இருக்கும். அப்படித்தான் சீனாவைச் சேர்ந்த ஹீஜியாங்கு என்கிற மருத்துவர் gene மாற்றப்பட்ட குழந்தையை உருவாக்கியிருப்பதாக கூறியுள்ளார். அமெரிக்காவின் ரைசன் ஸ்டான்போர்ட் பல்கலைக்கழகத்தில் இவர் படித்து வருகிறார். சீனாவின் ஷென்சன் பகுதியில் உள்ள தன்னுடைய லேபில் இந்த குழந்தையை உருவாக்கியுள்ளதாக இவர் கூறியுள்ளார். கர்ப்பமாக இருக்கும் ஒன்பது பெண்களின் வயிற்றில் உள்ள குழந்தைகளில் சிறிய மாற்றங்களை செய்ததன் மூலம் அதன் ஜீன்களை சிறிய அளவில் மாற்றம் செய்ய முடிந்தது என கூறியுள்ளார். அதன்படி gene மாற்றப்பட்ட முதல் குழந்தை இரண்டு நாட்கள் முன் பிறந்தது எனவும் அவர் கூறியுள்ளார். ஜீன்களில் மாற்றம் செய்வதன் மூலம் ஒரு குழந்தைக்கு இயல்பாக இருக்கும் திறமையை பல மடங்கு அதிகரிக்க முடியும் என்கிறார். அதாவது ஏழாம் அறிவு படத்தில் வருவது போல குழந்தையின் ஜீனை மாற்றுவதன் மூலம் அவர்களின் திறமையை அதிகரிக்க முடியும், அவர்களுக்கு புதிய திறமைகளை வழங்க முடியும் என கூறியுள்ளார். இப்படித்தான் அந்த குழந்தையை உருவாக்கி இருப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். இதனால் அந்த குழந்தைக்கு நிறைய நோய் எதிர்ப்பு சக்தியும் இருக்கிறது எனவும் தெரிவித்துள்ளார். மேலும் குழந்தைக்கு எய்ட்ஸ் நோய் எதிர்ப்பு சக்தி இருப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். ஆனால் அந்த குழந்தை மற்றும் பெற்றோர் குறித்த விவரங்களை அவர் வெளியிடவில்லை. மொத்தம் மீதமுள்ள எட்டு குழந்தைகள் இப்படி பிறந்ததும் அது குறித்து தெரிவிப்பேன் என அவர் கூறியுள்ளார். ஆனால் உலகம் முழுவதிலும் இவருக்கு ஆராய்ச்சியாளர்கள் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். இப்படி செய்வது இயற்கைக்கு எதிரானது எனவும் கூறியுள்ளனர். இதனையடுத்து இந்த விஷயத்தை கவனமாக கையாண்டு வந்த சீன அரசு இவரை விசாரிக்க உத்தரவு பிறப்பித்துள்ளது. இவரது லேபில் சோதனை செய்யவும் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இவர் கைது செய்யப்படவும் வாய்ப்பிருப்பதாக கூறப்படுகிறது.